நம் தமிழ்நாட்டில் அஸ்திவாரமே இல்லாமல் மேலிருந்து கீழாக கட்டப்பட்ட கோவில். இந்த கோவில் எப்படி கட்டப்பட்டது? பல நூற்றாண்டுகளை கடந்து இன்றும் பிரம்மாண்டமாக காட்சியளித்து வருகிறது. தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலையில் இருக்கும் இந்த கோவில் கிபி 8ஆம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னன் மாரஞ்சடையன் என்பவரால் கட்டத் துவங்கி முற்று பெறாமல் விடப்பட்ட கோவிலாகும். கழுகுமலையின் வெட்டுவான் கோவில் பெரும் பாறையை குடைந்து கட்டப்பட்ட இந்த கோவில் தென்னிந்தியாவின் எல்லோரா என்று அழைக்கப்படுகிறது. இந்த கலை சின்னங்கள் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையால் இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. கழுகுமலையின் பண்டைய காலத்து பெயர் அரைமலை என்பதாகும். கழுகுமலையில் கிழக்கு பக்கத்தில் வெட்டுவான் கோவிலும் அமைந்துள்ளது. கிபி 8ஆம் நூற்றாண்டில் பாண்டிய நாட்டு மன்னர்கள் மதுரையை தலைநகராக கொண்டு புதுக்கோட்டையிலிருந்து கன்னியாகுமரி வரை ஆட்சி செய்துள்ளனர். எனவே வெட்டுவான் கோவிலை 8ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் பண்டைய மன்னர்களால் கட்டியிருக்கக்கூடும் என்கின்றனர் வரலாற்று தொல்லியல் ஆய்வாளர்கள். பொதுவாக கட்டிடங்கள் கட்டும்போது முதலில் அஸ்திவாரம் அமைத்து கீழிருந்து மேலாக கட்டத் தொடங்குவார்கள். ஆனால் கழுகுமலை வெட்டுவான் கோவிலோ மேலிருந்து கீழாக கட்டப்பட்டுள்ளது. அஸ்திவாரம் எதுவும் இல்லாமல் பாறையை பா வடிவத்தில் 7.50 மீட்டர் ஆழத்திற்கு சதுரமாக வெட்டி எடுத்து அதன் நடுப்பகுதியை கலசமாக கொண்டு சிகரம், தளம், கூரை, பின்பு சுவர்கள் என மேல் இருந்து கீழ் நோக்கி குடையப்பட்டுள்ளது. மேலும் இந்த கோபுரத்தில் அமைந்திருக்கும் சிலைகள் அனைத்தும் ஒரே பாறையால் செதுக்கப்பட்டவையாகும். வேறு எந்த செதுக்கப்பட்ட சிற்பங்களும் இதில் பொருத்தப்படவில்லை. இது பார்ப்பதற்கு அகழ்வாராய்ச்சி செய்து கண்டெடுக்கப்பட்ட கோவில் போல் இன்றும் அதன் பெருமை பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது.